தலித் எம்எல்ஏக்கள்லாம் தனித்தனியாக கூடி எங்களுக்கு ஆட்சியில் வந்து முக்கியத்துவம் வேண்டும், அதிகாரத்துல பங்கு வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எதை காட்டுகிறது?
இந்த ஜாதி பிரச்சனை அல்லது ஜாதி ரீதியான கண்ணோட்டம் தலைதூக்கி இருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு தவறான, கட்சிக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, ஆட்சிக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். திரு மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலோ, அதற்கு பிறகு மறைந்த முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலத்திலோ இப்படிப்பட்ட ஒரு பார்வையோ பேச்சோ அதிருப்தியோ சின்ன முணுமுணுப்போ கூட இருந்ததில்லை.
இல்ல, ஏதோ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகுதான் சாதி ரீதியான மேலாதிக்கம் என்பது அதிமுக கட்சியிலும் ஆட்சியிலும் இருப்பதாக நாம் நினைத்துக் கொண்டால் அது தவறு. ஏற்கனவே ஒதுக்கப்படுகிற சட்டமன்ற உறுப்பினர்கள் உடைய அந்த சமூக ரீதியான ஒதுக்கீடு என்பதும், அமைச்சரவை ஒதுக்கீடு என்பதும், அரசு ஒப்பந்தங்கள் என்பதும், டெண்டர்கள் என்பதும் எல்லாமே எந்த சாதி வாக்கு வலிமையோடு ஒருங்கிணைந்திருக்கிறதோ அந்த சாதிக்கு என்று ஜெயலலிதா அவர்களே அப்படித்தான் ஒதுக்கி இருக்கிறார். நீங்க வந்து தென் மாவட்டங்கள்ல வந்து மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், விருதுநகர் இந்த பகுதிகளுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் யாருன்னு நீங்க போய் பாருங்க. அப்ப ஒதுக்கீடு செய்யும் போதே, சட்டமன்ற வேட்பாளர்களாக தேர்வு செய்யப்படும் போதே குறிப்பிட்ட சாதிக்குத்தான் அவர்கள் காலத்திலேயே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆனால் அப்போது அதிருப்தி குரல் இல்லை, இப்போது ஏன் எழுகிறது?
அதுல யார் பேசாம அமுங்கி கிடந்தாங்க என்பதிலிருந்து பேசுவோம் நாம. இப்போது தலித் எம்எல்ஏக்கள் பேச தொடங்கி இருக்கிறார்கள். இவ்வளவு நாளும் பேச முடியாமல் வாய் பொத்தி கிடந்தார்கள்.
அதற்கு என்ன காரணம்?
அது எப்போதுமே தலித்துகளுக்கு இருக்கிற ஒரு உளவியல் சிக்கல். எப்போது அவர்கள் பேசியிருக்க வேண்டும். அதிகார பகிர்வுக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எப்போதே பேசியிருக்க வேண்டும். இந்த தமிழ்நாட்டில் நீங்க வந்து பொதுப்பணித்துறை கொடுப்பாங்களா? கொடுத்திருக்காங்களா? பள்ளிக்கல்வித்துறை கொடுத்திருக்காங்களா? நெடுஞ்சாலைத்துறை கொடுத்திருக்காங்களா? மக்கள் நல்வாழ்வுத்துறை கொடுத்திருக்காங்களா? ஒரு சீஃப் செக்ரட்டரி ஒரு தலித் ஆக முடியுமா?
திரு
அப்ப இதுவரைக்கும் நடக்கல. இந்த மாதிரியான ஒரு அசாதாரண சூழ்நிலையாவது அது நடக்கட்டுமே, அந்த குரல்கள் இன்னும் ஓங்கி ஒலிக்கட்டுமே.
திரு
அது அதனால ஆட்சி போறா இருந்தா போட்டோம்.
கடந்த 2011ஆம் ஆண்டு தேர்தலிலே பல்லாவரம் பொது தொகுதியிலே ஒரு தலித்தை நிக்க வைத்து அவரை வெற்றி பெற செய்து,
அதிகாரத்தில் பங்கு பற்றி ஷாநவாஸ் சொல்லுங்க.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இல்ல அதுதான் இப்ப நான் சொல்றேன் நானு, அதே ஒரு பல்லாவரம்
30க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் தலித் எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஆதிதிராவிடர் நலத்துறை, சமூக நலத்துறை தவிர்த்து வேற என்ன அமைச்சரை கொடுத்திருக்கிறீர்கள்?
திரு
எந்த வலிமையான அமைச்சரை கொடுத்திருக்கிறீர்கள்?
பேரவைத் தலைவராக ஒரு அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்.
அதெல்லாம் அடையாளம். பேரவைத் தலைவர் என்ன பண்ணுவாரு?
பாபு முருகவேல்,
நான் முடிச்சிடறேன்.
பேரவைத் தலைவர் ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுவாரா?
இது வாங்க அவரோட இறுதி கருத்து நானும் வருகிறேன்.
முடிச்சிடறேன்.
திரு பாபு முருகவேல், இதெல்லாம் ஆட்சிக்கு ஆபத்தான அறிகுறியா பார்க்கலையா?
பேரவைத் தலைவர் டெண்டர் விடுவாரா? அதிகாரமே கிடையாது. அதிகாரமற்ற பதவி.